அன்புள்ள சகோதரர்களே, நாம் ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும். தூதர்மார்கள் எதற்காக அனுப்பப்பட்டார்கள்? தூதர்மார்கள் எதற்காக அனுப்பப்பட்டார்? சும்மா அனுப்பப்படுவாங்களா? அல்லாஹ் தாலா இந்த பூ உலகை படைத்து இதில் பல்வேறுபட்ட குணங்களுக்குரிய மனிதர்களையும் படைத்து அல்லாஹ் தாலா என்ன பண்ணிட்டான்? சும்மா விட்டு விடல. அவர்களை சீர்திருத்துவதற்காக வேண்டியும், நல்வழி எது என்று காட்டுவதற்காக வேண்டியும், தவறான வழிகளிலிருந்து அவர்களை தடுப்பதற்காக வேண்டியும் தான் தூதர்களை அனுப்பினான் என்று திருமறை பேசுகிறது. அல்லாஹ் எப்படி பேசுறான் தெரியுமா? உங்களில் இருந்தே உங்கள் தூதுவர்களை வழக்கது பாஸ்னாக்கும் ஃபீ குல்லி உம்மத்திர் ரசூலா, உங்களிடத்தில் உங்களில் இருந்தே நாங்கள் தூதர்களை உங்களுக்கு அனுப்பி வைத்தோம். எதற்காக அனுப்பி வைத்தோம்? நான் விட சொல்ல தேவையில்லை, திருமறை பேசுகிறது. அனிஅ்புதுல்லாஹ், அல்லாஹுவை மாத்திரம் வணங்க வேண்டும். வணக்கம் என்பது அல்லாஹ்வுக்கு மட்டும் சொந்தமானது என்பதை மக்களிடத்தில் எடுத்துச் சொல்வதற்காக வேண்டியும், வஜ்தனிபுத் தாகூத், ஷைத்தானியத்தான கொள்கையில் இருந்து எதையெல்லாம் அல்லாஹ் தஆலாவுடைய வணக்கத்தை எல்லாம் தடுத்து தகர்த்து எறியுமோ, தூய்மையான மார்க்கத்தை தகர்த்து எறியுமோ, அந்த சைத்தானியத்தான தவறான பிழையான நரகத்தில் இழுத்தெறியக்கூடிய அந்த கொள்கையில் இருந்து உங்களை தவிர்ந்து நடப்பதற்காக வேண்டித்தான் இந்த உலகத்திற்கு தூதுவர்கள் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப தூதர்கள் வந்ததற்குரிய நோக்கம் என்ன? இல்லாட்டி அவங்களோட வேலையை அவங்க பார்த்து கண்டிருந்தா கல்லால் அடிக்கப்படுவாங்களா? ஊரை விட்டு விரட்டி அடிக்கப்படுவார்களா? கொல்லப்படுவார்களா? நீங்க இஸ்லாமிய வரலாற்றில் நெடுகிலும் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் குர்ஆனை எடுத்து பாருங்க. இஸ்லாமிய வரலாறுல நீங்க தெளிவா எடுத்து பாருங்க, அதிகமான நபிமார்கள் கொல்லப்பட்டிருப்பார். நபிமார்கள் சஹாபாக்களுடைய வரலாறுல சஹாபாக்கள் கொல்லப்பட்டார்கள். நபிமார்களுடைய வரலாறை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் திருமறையே அதற்கு மிகப்பெரிய சாட்சி. அல்லாஹ் குர்ஆன்ல எப்படி சொல்லுவான்? யூதர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நபியே அவர்களிடத்தில் நீங்க போய் சொல்லுங்கள், எந்த விதமான நியாயமும் இல்லாமல் உங்களுக்கு அனுப்பப்பட்ட தூதர்களை எல்லாம் நீங்கள் கொன்றொழித்தீர்களே, இதை நினைவு கூறுங்கள் என்று நபியிடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அல்லாஹ் தஆலா என்ன பண்றான்? யூதர்களை பார்த்து கேட்குமாறு அல்லாஹ் சொல்கிறான். அப்படி என்றால் அதற்கு எக்கச்சக்கமான நபிமார்கள் அனுப்பப்பட்டிருந்தும் கூட அவர்கள் கொன்றொழிக்கப்பட்டார்கள். எதற்காக? அவர்களுடைய பாதையில் சென்றிருந்தால் கொன்றொழிக்கப்பட்டிருக்க மாட்டார்கள். அவர்கள் கொன்றொழிக்கப்பட்டதற்குரிய பிரதான காரணம் என்ன? நேர்மாற்றமாக நடந்தார்கள். ஊர் சொல்கிறதற்கு நேர்மாற்றமாக, அதாவது அல்லாஹ்வுடைய பாதையில் சரியாக நடந்ததனால் தான் இந்த மாதிரியான நபிமார்கள் எல்லாம் இந்த பூமிக்கு சீர்திருத்தத்திற்கு அனுப்பப்பட்ட தூதர்கள் எல்லாம் கொல்லப்பட்ட வரலாறுகளை திருமறை குர்ஆன் இன்றும் எடுத்துச் சொல்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அப்ப நாம் செல்லுகிற பாதை சரியா பிழையா என அறிவதற்கு முதற்கண்ணாக நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? நபிகள் நாயகத்துடைய வரலாறுகளை எடுத்து படிக்கணும். நபிகள் நாயகம் இந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள்ல எப்படி நடந்து கொண்டிருக்கிறார்கள், திருமறையை எடுத்து படிங்க. திருமறையில் அல்லாஹ் ஒரு தவறை எப்படி அணுகச் சொல்கிறான், அதை எப்படி தடுக்க சொல்கிறான் என்பதை நாங்கள் என்ன செய்யலாம், கண்டறியலாம். பின்னால சில செய்திகளை நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. நபிகள்